நேற்று நான்கு கொலைகள் நடந்திருப்பதாக எதிர்கட்சித் தலைவர்கள் தெரிவித்தார்கள் நமது ஆட்சி காலத்தில் காவல்துறை மேற்கொண்டு வரும் கடுமையான நடவடிக்கை காரணமாக கடந்த பனிரெண்டு ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் தான் மிக மிக குறைவான எண்ணிக்கை அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது கொலைகள் மட்டுமே நிகழ்ந்துள்ளன இதுதான் உண்மை நெங்கொன்றுமாக முன்விரதம் காரணமாக நடைபெறும் சில நிகழ்வுகளை வைத்து இந்த அரசின் மீது படி சுமத்தி அரசியல் ஆதாயம் அட்டையின் எண்ணெய் சென்ற ஆட்சியில் கவன சட்டம் இன்று எப்படி சீரென்று கடந்து வருவதை இங்கே நான் தெரிவித்த புலி அடிப்படையில் என்னي பார்க்கவே வேலை வேண்டுமா ப்ளூ ஓஷன் இருக்கிறது 10th டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு தாங்குமிடம் ESI PF இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை பெண்களுக்கு முன்னுரிமை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் ப்ளூ ஓஷன் மாமிகு பேரவைத் அவர்களே நேற்று நான்கு கொலைகள் நடந்திருப்பதாக எதிர்கட்சி அவர்கள் தெரிவித்தார்கள் கோவை சம்பவம் முதற்கட்டமாக தற்கொலை எனவும் மதுரை சம்பவம் குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வரப்படுகிறது சிவகங்கையில் நடைபெற்ற கொலை குறித்தும் விசாரித்ததில் குடும்ப தகராறு எனவும் ஈரோட்டில் நடைபெற்ற சம்பவம் நான் விரிவாக அது பற்றி இப்பொழுது சொல்ல விரும்புகிறேன் சேலம் மாவட்டம் கிச்சிப்பாளையத்தை சார்ந்த சரித்திர பதிவேடு குற்றவாளியான ஜான் என்கிற சாணக்கியன் என்பவர் உயர் நீதிமன்ற பிணையின் அடிப்படையில் அன்னதானப்பட்டி காவல் நிலையத்தில் நேற்று கையொப்பம் விட்டுவிட்டு தன்னோட மனைவியுடன் காரில் திருப்பூர் நோக்கி சென்று கொண்டிருந்தபோது பின்னால் காரில் சென்ற அடையாளம் தெரியாத சிலர் இருவரையும் அறிவாள தாக்கிவிட்டு தப்பி சென்றிருக்கிறார்கள் காயமடைந்த சாணக்கியன் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்து விட்டார் அவருடைய மனைவி சித்தோடு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் தகவல் அறிந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு இது தொடர்புடைய கிச்சிப்பாளையத்தைச் சார்ந்த சரவணன் சதீஷ் பூபாலன் மற்றும் மைனா கார்த்திக் ஆகியோரை பச்சப்பாளி என்ற இடத்துல அவங்க காரை மறித்து கைது செய்ய முயற்சி பண்ணப்போ சதீஷ் உள்ளிட்டோர் காவல்துறையினரை கொடி ஆயுதங்களால் தாக்கினர் இதனால் சித்தோடு காவல் ஆய்வாளர் பாதுகாப்புக்காக அவங்க நோக்கி சுற்றிருக்கிறாங்க இதில் சதீஷ் சரவணன் மற்றும் பூபாலன் ஆகியோருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு இதனை அடுத்து சதீஷ் உள்ளிட்ட நான்கு பேரும் சிகிச்சைக்காக பேருந்தூர் சிகிச்சைக்காக பெருந்துறை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார் பின்னர் கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர் கிச்சிப்பாளையத்தை சேர்ந்த சரித்திர பதிவேடு குற்றவாளி செலுத்தோட கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சேலம் மாநகரில் கொலை செய்யப்பட்ட வழக்கில் சாணக்கியன் ரெண்டாவது எதிரியும் போதாக அதுக்கு பழி வாங்குகிற நோக்கத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கலாம்னு முதற்கட்ட விசாரணையில் தெரியுது காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள் மான்மிகு பேரவைத் அவர்களே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து இங்கே சில கருத்துக்களை எதிர்கட்சி தலைவரர்கள் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிருக்கிறாரு இவை குறித்த புள்ளி விவரங்களை இந்த வகைக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டு குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் எந்த கட்சியைச் சார்ந்தவராக இருந்தாலும் சட்டப்படியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன எந்த விதமான பாடபட்சமும் இதில் காட்டப்படுவதில்லை குற்ற சம்பவங்கள் நிகழ்ந்த பிறகு மேற்கொள்ளப்படும் துரித நடவடிக்கைகள் ஒரு உரம் குற்ற சம்பவங்கள் நிகழாமல் நடைபெறாமல் இருக்க மேற்கொள்ளப்படும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மறுபுறம் என இரு வகையிலும் காவல்துறை நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது குறிப்பாக தொடர்ந்து குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் படையினர் ஆகியோரின் நடவடிக்கைகள் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு முன்னெச்சரிக்கை கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு தேவையான இனங்களில் குண்ட சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மட்டும் நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று சமூக சூரிகள் அடையாளம் காணப்பட்டு உன்னர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு காவல்துறை மேற்கொண்ட கடுமையான நடவடிக்கையின் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கொலை சூழற்ற குற்றங்கள் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பதாக இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தொழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாக குறைந்துள்ளது ஒரே ஆண்டில் பதினேழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு குற்றங்கள் குறைத்திருக்கிறோம் சில கொலை குற்றங்கள் நடைபெறும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளிவரும்போது அதிக எண்ணிக்கையில் குற்றங்கள் நடைபெறுவது என்ற தவறான கருத்து திட்டமிட்டு பரப்பப்படுகிறது உண்மையில் எண்ணிக்கையின் அளவில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் கொலை குற்றங்கள் ஆறு புள்ளி எட்டு விழுக்காடு குறைந்திருக்கிறது அதாவது முந்தைய ஆண்டோடு ஒப்பிடும்போது நூற்றி ஒன்பது கொலைகள் குறைந்திருக்கின்றன அதேபோல் பழிக்கு பழி வாங்கும் பிள்ளைகளின் எண்ணிக்கையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு விழுக்காடு குறைந்துள்ளது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படுவதன் ஒரு பகுதியாக பொதுமக்கள் அதிக அளவில் கூடும் திருவிழாக்கள் பெரிய பொழுதுபோக்கு இடங்கள் சுற்றுலா தலங்கள் போன்ற இடங்களில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த உறுதிப்படுத்திட காவல்துறை கூடுதல் எண்ணிக்கையிலான காவலர்களை ஈடுபடுத்தி எந்த விதமான அசம்பும் சம்பவங்கள் நடைபெறாமல் செவ்வனே பணியாற்றி வருகிறார் என்பதை இந்த அவையில் உள்ள மாமன்ற உறுப்பினர்கள் நன்கு இறவாளிகளுக்கு தண்டனை வாங்கித் தருவதில் இந்த அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் மூனில் நூற்றி எண்பத்தி ஒன்று சரித்திர பதிவேடு குற்றவாளிகளுக்கு நீதிமன்றங்கள் மூலம் தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டுள்ளது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு சரித்திர பதிவேடு குற்றவாளிகளுக்கு ஜனத தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டுள்ளது நீதிமன்ற வழக்குகளில் காவல்துறை காட்டிய தீவிர அக்கறையே இதற்கு காரணம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் நூற்றி ஐம்பது சரித்திர பதிவேண்டு ரோடிகளும் ஆயுள் தண்டனை அல்லது பத்து ஆண்டுகளுக்கு மேல் கடுங்காவல் தண்டனை நீதிமன்றங்கள் மூலம் பெறப்பட்டுள்ளது இறுதியாக ஒரே ஒரு புள்ளி வருவதை மட்டும் தாங்கள் வாயிலாக இந்த பேரவைக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நிகழ்ந்த குழந்தையின் எண்ணிக்கை ஆண்டு வாரியாக ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிமுக ஆட்சி காலத்தில் அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நிகழ்ந்த கொலைகள் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதுதான் கடந்த பன்னாண்டுகளில் நிகழ்ந்த மிக மிக அதிகமான எண்ணிக்கைகள் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நிகழ்ந்த கொலைகள் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கொரோனா காலத்திலும் லாக்டவுன் இருந்தபோதும் அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் நிகழ்ந்த கொலைகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒன்று கடந்த ஆண்டுகளில் வரலாறு வர இருக்க தற்போது நமது ஆட்சி காலத்தில் காவல்துறை மேற்கொண்டு வரும் கடுமையான நடவடிக்கை காரணமாக கடந்த பனிரெண்டு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் தான் மிக மிக குறைவான எண்ணிக்கை அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது பள்ளிகள் மட்டுமே நிகழ்ந்துள்ளன இதுதான் உண்மை இந்த நடுநிலையாளர்கள் இந்த நடுநிலையாக நடுநிலையாளரும் பொதுமக்களும் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள் குற்றங்களை தடுத்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்து பொது அமைதியை தொடர்ந்து நிலைநாட்டி தமிழ்நாடு காவல்துறை என்றது தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது அங்கொன்றும் எங்கொன்றுமாக முன்வரதம் காரணமாக நடைபெறும் சில நிகழ்வுகளை வைத்து இந்த அரசின் மீது படி சுமத்தி அரசியல் ஆதாயம் அட்டைய என்னை சென்ற ஆட்சியில் தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு எப்படி சீரழிந்து கிடங்குவது என்பதை இங்கே நான் தெரிவித்த புள்ளி அடிப்படையில் என்னை பார்க்க வேண்டும் என்று கேட்க அமைகிறேன் வணக்கம்